kovai கரடிமடை பகுதியில் பத்து நாட்களாக உலா வரும் ஒற்றை காட்டு யானை இரண்டு பெண்களை தாக்கி அட்டகாசம். kovai மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஏராளமான காட்டு யானைகள் வசித்து வருகின்றன. தண்ணீர் மற்றும் உணவுக்காக கோடை காலங்களில் மலை கிராம பகுதிகளுக்கு வரும் யானைகள் ஆகாரத்தை எடுத்துக்கொண்டு அதிகாலை அடர்வனத்தை நோக்கி நடைகட்டும். இந்த நிலையில் கோடை காலத்திற்கு முன்னதாகவே வறட்சி ஆரம்பமான நிலையில் யானைகள் நீர் உணவுக்காக ஊர் பகுதிகளுக்கு படையெடுக்க ஆரம்பித்திருக்கின்றன. பத்து நாட்களுக்கு மேலாக ஒற்றை காட்டு யானை மாலை நேரத்தில் ஏழு மணிக்கு வனப்பகுதியை விட்டு வெளியே வந்து எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் அனைத்து வீடுகளிலும் உள்ள அரிசி பருப்புகளை சூறையாடுவதும் மாட்டுக்காக வைக்கப்பட்டுள்ள தவிடு புண்ணாக்கு மக்காச்சோளம் ஆகியவற்றை சாப்பிட்டும் சேதப்படுத்தி வருகின்றன. இந்த நிலையில் நேற்று இரவு கரடிமடை பகுதியில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த இரண்டு பெண்களை தாக்கி அரிசியை சாப்பிட்டுள்ளது. காயமடைந்த பெண்கள் kovai அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வனத்துறையினர் தனிப்படை அமைத்து யானையை இடம்பெயரச் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். யானை பெண்களை காயப்படுத்திய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.